காலைதோறும் புதியவை இயேசுவே நம்மை அறிந்தவர் டிசம்பர் மூன்று நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்ததினாலும் செய்து வருகிறதினாலும் தமது நாமத்திற்காக காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும் மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதி உள்ளவரல்லவே எப்ரேயர் ஆறு பத்து அநேக நேரங்களில் யாருக்கும் காணப்படாதவனாயும் அறியப்படாதவனைப் போலவும் நான் உணர்கிறேன் ஆனால் தேவன் என்னை உபயோகிக்க வேண்டும் என்று வாஞ்சிக்கிறேன் நான் சென்றிருந்த உணவகத்தில் சுத்தம் செய்து கொண்டிருந்த ஜென் என்பவரிடம் பேசிய போதுதான் ஆச்சரியப்படும் விதமான சாட்சி அவளிடம் இருந்தது எனக்கு தெரிய வந்தது அவர்கள் சொன்னது என்னவென்றால் தான் போதை பழக்கும் விபச்சாரம் ஆகிய பாவங்களில் ஈடுபட்டு ஆதரவற்று வீதிகளில் வசித்து வந்ததாகவும் சில வருடங்களுக்கு முன்பு அதிலிருந்து விடுபட்டு தேவனை பின்பற்ற தீர்மானித்து அவர் பாதத்தில் விழுந்ததையும் தேவன் அவருடைய எல்லா கட்டுகளிலிருந்தும் அவளை விடுவித்து மீட்டதையும் அறிவித்தாள் தேவன் அவருடைய வாழ்வில் செய்த அற்புதத்தை சாட்சியாக என்னிடம் பகிர்ந்ததினால் அவர்களுக்கு நன்றி செலுத்தினேன் எங்கள் இருவருக்கும் நடந்த அந்த உரையாடலின் மூலம் தேவன் ஒருவருடைய வாழ்க்கையை எவ்வாறு மறுரூவமடைய செய்ய முடியும் என்று அவருடைய வல்லமையை அறிந்து கொண்டேன் மற்றவர்கள் தவறாக எண்ணக்கூடிய நபர்களை கொண்டும் தேவன் தம் சித்தத்தை நிறைவேற்றுகிறார் அப்போஸ்தலர்களில் அந்திரேயாவை விட அனைவருக்கும் அவனுடைய சகோதரன் பேதுருவைத்தான் அதிகம் தெரியும் அதனால் யோவான் புத்தகத்தில் நாம் வாசிப்பது என்னவென்றால் பேதுருவை ஏசியாவிடம் அழைத்து வந்ததே அந்திரேயா அவன் முதலாவது தன் சகோதரனாகிய சீமோனை கண்டு மேசியாவை கண்டோம் என்று சொன்னான் மேசியா என்பதற்கு கிறிஸ்து என்று அர்த்தமாம் பின்பு அவனை இயேசுவனிடத்தில் கூட்டிக் கொண்டு வந்தான் இயேசு அவனை பார்த்து நீ யோனாவின் மகனாகிய சீமோன் நீ கேபா என்னப்படுவாய் என்றார் கேபா என்பதற்கு பேதுரு என்று அர்த்தமாம் அந்திரேயா மூலமாகத்தான் பேதுரு இயேசுவை சந்தித்தான் ஏவானுடைய சீஷனாக இருந்த அந்திரேயா இயேசுவைப் பற்றி அறிந்தவுடன் உடனடியாக அவரை விசுவாசித்து பின்தொடர்ந்து தன் சகோதரனுக்கும் அறிமுகப்படுத்தினான் அந்திரேயாவின் தாழ்மையான விசுவாசமானது உலகை உழுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தியது பிரபலமானவர்களை விட தேவன் உண்மையான ஊழியனை கனப்படுத்துகிறார் நாம் எங்கிருந்தாலும் யாராலும் அறியப்படாதவர்களாய் இருந்தாலும் அவர் நம்மை நேர்த்தியாக பயன்படுத்த முடியும் என்பதே கர்த்தருடைய திட்டம் நீங்கள் பார்த்து பழகியவர்களில் யாருடைய தாழ்மையான விசுவாசமானது உங்களை ஊக்குவித்தது மற்றவர்களுக்கு உதவி செய்வதன் மூலம் தேவனை சேவிப்பது எப்படி ஜெபம் தேவனே நான் எங்கிருந்தாலும் என்னை கொண்டு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக நன்றி ஆமேன்